வணக்கம். இந்த சிறுகதை தொகுப்பை தயவுசெய்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். சிறுகதைகளை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற சிறுகதை தொலைத்த காதல். இது ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி. ஊரின் நடுவே ஒரு பெரிய ஏரி, சுமார் 100 ஏக்கர் பரப்பளவுகளுக்கும் எப்பொழுதும் நீர் நிரம்பி காணப்படும். கரையின் இருபுறமும் அடர்ந்த மரங்கள், பகலில் கூட இருட்டாக தெரியும் அளவுக்கு அடர்ந்த மரங்கள். அந்த மரங்களின் நடுவே நடைப்பயிற்சி செய்பவர்களுக்கு சாலை அமைத்திருப்பார்கள். பக்கத்தில் பூச்செடிகள், புல்தரை, அங்கங்கே அமர்வதற்கு சிமெண்ட் பெஞ்ச், மழை வந்தால் ஒதுங்குவதற்கு ஷெல்டர்கள், குடிதண்ணீர், கழிப்பறை என எல்லா வசதிகளும் நிறைந்திருக்கும். இலவச ஜிம் வசதிகளும் செய்து கொடுத்திருப்பார்கள். ஆண்களும் பெண்களும் காலையிலும் மாலையிலும் கூட்டம் ரொம்பி வழியும். நடப்பதற்கு மட்டுமல்ல, காதலிப்பவர்களும் வயதானவர்களும் உடற்பயிற்சி செய்பவர்களும் நிறைய பார்க்க முடியும். இங்கே நடக்கும் பாதைகள், உட்காரும் பெஞ்சுகள், ஜிம் எல்லாவற்றிலுமே மக்கள் கூட்டம்தான். முதலில் என்னை பற்றி சொல்லிவிடுகிறேன். 35 வயது இளைஞன், பார்ப்பதற்கு அழகாகவே இருப்பேன். சற்று உடல் பருமன் என்பதால் நடைப்பயிற்சி அங்கே வருவேன். மத்திய அரசு பணி, மனைவி மற்றும் 2 குழந்தைகளுடன் வாழ்ந்து வருகிறேன். பெரும்பாலும் அந்த ஊர் மக்கள் ஒரு வாரம் தொடர்ந்து பார்த்து வந்தால் ஹாய் சொல்வார்கள், சிரிப்பார்கள், கை கொடுப்பார்கள், ஹைஃபை சொல்வார்கள். ஆண் பெண் பேதமின்றி பழகுவார்கள். நானும் தொடர்ச்சியாக நடைப்பயிற்சி மேற்கொள்ள நிறைய பெண் ஆண் நண்பர்கள் கிடைத்தார்கள். இதில் ஒரு நபரை பற்றி குறிப்பிட வேண்டும். பெண்கள் அதிகமாக இருக்கும் ஜிம்முக்குள்ளே கூட பெஞ்ச் ஒன்று இருக்கும். அதில் கருத்த மேனி, நல்ல உயரம், தளர்ந்த உடம்பு, சுமார் 60 வயதிற்கும், ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்து ஓய்வு பெற்றவர் என்று கூறிக்கொண்டார். ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியின் பொறுப்பில் இருப்பதாகவும் கூறிக்கொள்வார். பக்கத்தே அடியார்கள் போல் 3 பேரை அமர்த்திக் கொள்வார். போகிற வருகிற ஆண்கள் பெண்கள் எல்லோரையும் வணக்கம் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய நபர் அவர். பெண்களை கண்டால், அதிலும் இளம் பெண்களை கண்டால் கூப்பிட்டு வைத்து 10 நிமிடம் 20 நிமிடம் பேசுவார். அந்த நபரை கண்ட நாள் முதலே எனக்கு அவரை கண்டால் பிடிக்கவில்லை. அவர் பேச முற்பட்ட போது கூட கண்டுகொள்ளவில்லை. இதனால் கோபமுற்று அவர் என்னை தீவிரவாதி ரேஞ்சுக்கு பேச ஆரம்பித்தார். நான் எதையும் கண்டுகொள்வதில்லை.
இன்னொரு முக்கியமான நபரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறேன். அவர் இந்த கதையின் நாயகி, பெயர் நான்சி. சீரியல் ஆர்டிஸ்ட், துணை நடிகை என்று கூறிக்கொண்டார். 5.5 அடி உயரம் கொண்டவர். சுண்டிவிட்டால் ரத்தம் வந்துவிடுமோ என்று அஞ்சும் அளவுக்கு மேனி பட்டு போன்று காணப்படும். பாதி பிரவுன் கலரில் இருக்கும் வட்டமான அழகிய முகம், ஒரு ஜீன்ஸ் பேண்ட், ஒரு டிஷர்ட், அதன் மேல் ஒரு ஓவர் கோட், ஒரு ஷூ, தோளில் ஒரு லெதர் பேக். அவர் தூரத்தில் நடந்து வரும்போதே அவரை யார் என்று தெரிந்துவிடும். திரும்பி பார்க்காத ஆண் பெண் என்று யாருமே இருக்க முடியாது. அவ்வளவு அழகு அந்த பெண். அவள் ஒரு அழகு தேவதை. அவள் வரும்போதெல்லாம் மனதிற்குள் மத்தாப்பாக மனம் மகிழ்ந்து சிரிக்கும். ஒரு வாரத்திலேயே என்னிடம் அவள் வந்து பழகி நட்பாகிவிட்டாள். தன்னை நடிகை என்றும் திருமணமாகி டிவோர்ஸ் ஆன பெண் என்றும் 2 குழந்தைகளுக்கு தாய் என்றும் கூறியிருந்தாள். நடைப்பயிற்சியின் போது 10 நிமிடமாவது பேசாமல் போக மாட்டாள். மிகவும் அன்பான பெண், பண்பான பெண். அவள் நடந்து செல்லும் போது ஏற்கனவே சொன்னேனே, ஒரு கருப்பு அரசியல்வாதி இவள் போகும் வரும்போதெல்லாம் வழியே வந்து 10 நிமிடமாவது வம்பாக பேசுவார். அவளும் தவிர்க்க முடியாமல் பதில் சொல்லிக் கொண்டிருப்பார். என்னை கண்டதும் என்னுடைய ஃப்ரெண்டு வருகிறார் என்று சொல்லிவிட்டு என்னுடன் நடக்க ஆரம்பித்து விடுவார். அதனால் அவருக்கு என்னை கண்டால் பிடிக்காது. அவருடைய தொல்லை தாங்க முடியாமல் போய்கொண்டிருந்தது. தான் ஒரு விடோயர் என்றும் ஏராளமான பணம் இருப்பதாகவும் சொந்த வீடு, கார் என்று வைத்திருப்பதாகவும் விரைவில் எம்எல்ஏ அல்லது எம்பி ஆகிவிடுவேன் என்று கூறிவிட்டு ஜொல்விட ஆரம்பித்திருக்கிறார். இதை சொல்லி அந்த பெண் அழுதாள். ஒரு நாள் நடந்து கொண்டிருந்த போது மழை பலமாக பெய்தது. நாங்கள் சேர்ந்து நடந்து கொண்டிருந்தோம். உடனே அவள் தன் குடையை விரித்து குடைக்குள் சேர்த்து கொண்டாள். குடை மிகவும் சிறியது. இதனால் நெருக்கம் அதிகமாக இருந்தது. எனக்கே ஒரு மாதிரியாகி ஒரு மாதிரி கிளர்ச்சியாக இருந்தது. அந்த கருத்த அரசியல்வாதி ஒதுங்கி நின்று கொண்டிருந்தார். ஒரு ஷெல்டரில் ஒதுங்கி நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்ததும் என் தோள்களில் கையை போட்டுக்கொண்டாள். அவளின் பாதி உடம்பு என் மேல் படர்ந்திருந்தது. அந்த ஷெல்டரை நெருங்கியதும் அந்த அரசியல்வாதி அந்த பெண்ணை ஷெல்டருக்குள் வரும்படி அழைத்தார். அந்த பெண்ணோ என்னுடன் இன்னும் அதிக நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு, பரவாயில்லை, இவர் என்னோட பாய் ஃப்ரெண்ட், இவரை தான் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்றால் அவர் முகம் இருண்டு விட்டது. இதை கேட்டவுடன் எனக்கே பதட்டமாகிவிட்டது. அடுத்த நாள் அவளிடம் அந்த கருத்த அரசியல்வாதி, அவன் திருமணம் ஆகி குழந்தை உள்ளவன், நான் விடோயர், என் குழந்தைகள் திருமணமாகி போய்விட்டார்கள், உன்னையும் உன் குழந்தையையும் நான் நன்றாக பார்த்துக்கொள்வேன், தயவு செய்து அவனை மறந்துவிட்டு என்னை திருமணம் செய்து கொள் என்று கூறியிருக்கிறார். உடனே கோபம் கொண்டு அந்த பெண் செருப்பை கழற்றி அடித்து விட்டாள். சில நாட்கள் அந்த பெண்ணும் வரவில்லை, அந்த அரசியல்வாதியையும் காணவில்லை. எனக்கும் வேலை மாற்றலாகி வேறு ஸ்டேட்டுக்கு வந்துவிட்டேன். ஒரு நாள் வேலை விஷயமாக அந்த பழைய நகருக்கு செல்ல வாய்ப்பு கிடைத்தது. பழைய நண்பர்களை பார்த்து வரலாம் என அந்த பார்க்குக்கு போனேன். அதிலும் குறிப்பாக அந்த பெண்ணை பார்க்க வேண்டும் என்று ஆவலில் மெதுவாக நடந்து கொண்டிருந்தேன். வெகு தூரம் நடந்திருப்பேன், அந்த பெண்ணை காணவில்லை. மனதில் ஏமாற்றம் கவி கொண்டது. அந்த பெண் வருவதில்லையோ என்று நினைத்து கொண்டே நடந்து கொண்டிருந்தேன். ஆனால் அந்த ஜிம்முக்கு எதிராக வழக்கம் போல் அந்த அரசியல்வாதி தென்பட்டார். அருகில் அமர்ந்திருப்பது யார்? ஆம், அந்த பெண்தான் நம் கதையின் நாயகி. செருப்பால் அடித்தவர்தான் தன் குழந்தைகளுடன் அந்த அரசியல்வாதியுடன் நெருக்கமாக அமர்ந்திருந்தார். ஒருபுறம் ஏமாற்றமாக இருந்தாலும் மறுபுறம் அதிர்ச்சியாக இருந்தது. அருகில் சென்றதும் அரசியல்வாதிதான் முதலில் சிரித்தான். அவள் முகத்தில் ஒரு வெற்றி புன்னகையும் பார்வையில் ஒரு இகழ்ச்சியும் தெரிந்தது. அந்த பெண் அடையாளம் கண்டவுடன் ஓடி வந்தாள். கைகளை பிடித்து கொண்டாள். கண்களில் நீர் மல்கி, என்ன சொல்லாமல் எங்கே சென்று விட்டீர்கள் என்றால், இல்லை, எனக்கு மாறுதல் கிடைத்து விட்டது, குடும்பத்துடன் சென்று விட்டேன். நீயும் சில நாள் அந்த சம்பவத்திற்கு பிறகு வரவில்லை என்றேன். என்ன நடந்தது, அவருடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறாயே என்றேன். எனக்கும் அவருக்கும் திருமணமாகிவிட்டது. உடம்பெல்லாம் நோய் அவருக்கு. எவ்வளவு காலத்திற்கு இருப்பார் என்று தெரியாது. நிறைய சொத்து என் பேருக்கு எழுதி வைத்து விட்டார். குழந்தைகள் நன்றாக பார்த்துக் கொள்கிறார். நான் சுதந்திரமாய் நடிக்க போய் வந்து கொண்டிருக்கிறேன் என்றாள் மலர்ச்சியாக. எனக்குத்தான் உள்ளூர எதையோ இழந்தது போல் தோன்றினாலும் அந்த பெண்ணின் மேல் ஒரு இரக்கம்தான் தோன்றியது. எல்லோரும் சேர்ந்து வெளியே வந்து நாங்கள் எல்லோரும் காப்பி சாப்பிட்டு விட்டு பிரிந்தோம். அந்த கருத்து அரசியல்வாதி இந்த முறை மிகவும் சகஜமாகவே பேசினார். அவர் மனதில் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் என் மனது பட்டப்பாடு. நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு கதையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.